சேலம் பெரிய வீராணம் அருள்மிகு ஸ்ரீ பெரிய மாரியம்மன் திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழா. சேலம் பெரிய வீராணம் அருகே அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற மிகவும் பழமை வாய்ந்த தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறை சார்ந்த அருள்மிகு ஸ்ரீ பெரிய மாரியம்மன் திருக்கோவில் கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு திருக்கோவில் முன்பு பலவித வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு மாவிலை வாழை மர தோரணங்கள் கட்டி சிறப்பாக அலங்கரித்தனர். எதிரே யாகசாலை அமைத்து கும்ப கலசங்கள் வைத்து மாரியம்மன் முகம் பதித்த கலசத்திற்கு மஞ்சள் காப்பு சாற்றி மாலை சூட்டி சிறப்பாக அலங்கரித்தனர். யாகசாலையில் ஹோமகுண்டம் அமைத்து பல்வேறு விதமான நறுமண திரவியங்கள் நூத்தி எட்டு மூலிகை பொருட்கள் சமர்ப்பிக்கப்பட்டது. இறுதியாக பூர்ணாகுதி சமர்ப்பிக்கப்பட்டது. நிறைவாக கும்ப கலசத்திற்கும் ஹோம குண்டத்திற்கும் கற்பூர தீபாராதனை காட்டப்பட்டது. பின்னர் யாகசாலையில் இருந்து கும்ப கலசங்களை சிவாச்சாரியார்கள் தலைமேல் சுமந்து கொண்டு ஆலய விமான கோபுர உச்சியை அடைந்தனர்.
ஸ்ரீ பெரிய மாரியம்மன் திருக்கோவிலுக்கு நன்கொடை அளித்த விவரங்கள்.
ஒளியொலி அமைப்பாளர் சவுண்ட் சர்வீஸ் ஆர் ராஜா.
குமார் விஜயலட்சுமி, அயோத்தியாபட்டினம் முட்டக்கடை, ரூபாய் ஐநூத்தி ஒன்று.
அருள்மிகு ஸ்ரீ பெரிய மாரியம்மன் கும்பாபிஷேக விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக இப்பொழுது
விமான கலசத்திற்கு பட்டு வஸ்திரம் மாவிலை கட்டி சந்தனம் குங்குமம் பொட்டு வைத்து மாலை அணிவித்து உதிரி பூக்களால் அர்ச்சனை செய்து கும்ப கலசத்தில் உள்ள புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. கற்பூர தீபாராதனை காட்டப்பட்டது.
உள்ள உள்ள
<laughs>
பீரோ வாக்கில் வைத்து பூஜித்து வந்தால் சகல விதமான தோஷங்கள் வழங்கி சகல ஐஸ்வர்யங்கள் தரும் சக்திகள் அனைத்து பஞ்சலோகத்தால் செய்யப்பட்ட ஐம்பது காசு கீழே மூணு அரவணைப்பு பெருமாளை இருக்கிறாங்க. அதனால பொறுமையா வாங்கிக்கோங்க. தீர்த்தத்தை தப்பு இல்லை. யாகசாலைக்கு முன்னால இந்த
ஆலயத்தைச் சுற்றி ஆயிரம் கணக்கான பக்தர்கள் திரளாக வந்திருந்து ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி என்ற கோஷத்துடன் கோபுர தரிசனம் செய்தனர். கூடியிருந்த பக்தர்களின் மீது கும்பாபிஷேகம் செய்யப்பட்ட புனித நீர் தெளிக்கப்பட்டது. பின்னர் மூலஸ்தானத்தில் காட்சியளிக்கும் ஸ்ரீ பெரிய மாரியம்மனுக்கு நீலப்பட்டு சேலை கட்டி பலவித மலர் மாலைகள் அணிவித்து கையில் செங்கோல் கொடுத்து மகாராணியாக பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து பெரிய மாரியம்மனுக்கு கலசத்தில் உள்ள புனித நீர் தெளிக்கப்பட்டது.
பக்தர்கள் பெருமை காட்ட வேண்டும். யாரும் எந்த இடத்தில் எந்த வண்ணமாக.
நெய்வேத்தியம் சமர்ப்பித்து கும்ப கலச ஆரத்தி, மகா கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பெரிய மாரியம்மனை தரிசனம் செய்தனர். கலந்து கொண்ட பக்தர்களுக்கு விபூதி குங்கும பிரசாதம் வழங்கப்பட்டது. ஆலயத்தின் அருகே அன்னதான கூடம் அமைத்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. கும்பாபிஷேக விழா ஊர் கவுண்டர் கன்னியா கவுண்டர் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக அயோத்தியப்பட்டினம் வடக்கு ஒன்றிய செயலாளர் க. ரத்தினவேல், தெற்கு ஒன்றிய செயலாளர் ஆத்மா குழு தலைவர் ஆ விஜயகுமார் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் இக்கும்பாபிஷேக விழாவில் செயல் அலுவலர் ச கஸ்தூரி, அறங்காவலர்கள் குழு தலைவர் அண்ணாமலை கவுண்டர், அறங்காவலர்கள் வேலுசாமி, ரவிச்சந்திரன், பாலகிருஷ்ணன், ஜெயவல்லி, சிவகுமார் மற்றும் இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள், ஊர் கவுண்டர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள், திருக்கோவில் அர்ச்சகர்கள் மற்றும் காணியாசிகாரர்கள் கலந்து கொண்டனர்.